எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சியில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பஞ்சபூத சேர்க்கை மண், விண், நீர், நெருப்பு, காற்று. எம்பெருமான சொல்லும் போது கூட வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனேன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட பரம்பொருளாகிய சிவனுக்கும் சிவன் சொரூபமாக இருந்த சந்திரமௌலீஸ்வரரின் மறு சொரூபமாக இருந்த மகாபெரியவருக்கும் பெரிய வேறுபாடு இல்லை என்று பெரியவர்கள் எழுதுகிறார்கள். அப்பேற்பட்ட அந்த காஞ்சி மகான் திருவடியை வணங்கி பெரியவாவும் பிறந்த இடமும் ஒரு லட்சம் பணமும். என்ன தலைப்பே வித்தியாசமா இருக்குன்னு பாக்குறீங்களா? நம்முடைய உள்ளமெல்லாம் கண்ணீர் சொரியக்கூடிய வகையில் கருணைகளை தரக்கூடிய அந்த கருணை மகான் அவதரித்த இடம் விழுப்புரம். அண்மையில பெரியவாளுடைய ஆராதனை வந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த எட்டாம் தேதி மாலை அடியேன் எம்பெருமான் செய்த கருணையின் காரணமாக பெரியவர் அவதரித்து அந்த விழுப்புரத்திலே உள்ள அந்த தலத்திலே இன்றைக்கு செம்மையோடு சீரோடு நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மடம், அந்த வேத பாடசாலை, கோசாலை, எதிர் வீடு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு வயது பெரிய நீதி தவறாது பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர் நடராஜ் மாமா. ஆ அந்த மாமிக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. பெரியவாளை பலமுறை சேவிச்சிருக்காங்க. இன்றைக்கு அந்த விழுப்புரம் கோவில் அந்த அதை வந்து ஒரு திருக்கோயில் மாதிரி கட்டி நிறைய எட்டு குழந்தைகளுக்கு குறையாம வேத பாடம் படிக்கிறது, கோசாலை வச்சிருக்காங்க. நல்ல ஊர் கூடி ஒரு அமைப்பே வச்சு பண்றாங்க. அந்த ராமமூர்த்தி மாமா அன்னைக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். சென்ற வருடம் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியினுடைய அங்கத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய டாக்டர் சுதாசேஷையனுடைய உபன்யாசம், இந்த முறை அடியேனுடைய பேச்சு. என் அன்புக்குரியவர்களே, மெய் சிலிர்க்கக்கூடிய இந்த செய்தியை உங்களுக்கு சொல்வதிலே மீண்டும் பெருமைப்படுகின்றேன். அப்படியே உடம்பெல்லாம் கூசி குறுகி போனது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு தொடங்கி ஒன்பது மணிக்கு பெரியவாளுடைய பெருமை குறித்து பேசி முடித்த பிறகு அந்த கூட்டத்திலிருந்து முத்துலிங்கம் என்று ஒருவர் வந்தார். தன் பெயர் விவசாயி என்றும், அது ரொம்ப கர்வமா சொல்லணும். உலகத்துல விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். நமக்கு எந்த பாஷை புரியுதோ தெரியுதோ தெரியல, விவசாயிகளுடைய அன்பு பாசை, அருள் பாசை, பண்பு பாசை, நேச பாசை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பேற்பட்ட அந்த விவசாயியுடைய முத்துலிங்கம் விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை பகுதியிலேருந்து வருவதாகவும், காஞ்சி மகான் தொடரை பார்ப்பதாகவும், நீங்கள் அவரிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும்னு கேட்காதீங்க, எதை கேட்கிறாலோ பெரியவர் தன்னையே தருவார்னு சொன்னபோது வேண்டிக்கிட்டாராம். அடுத்த நாலு நாள்ல அவருக்கு ஒரு காரியம் ஜெயமாயிடுச்சுன்னு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை எனக்கு அன்பு பரிசாக வழங்குவேன் என்று மேடையில் கொண்டு வந்து கொடுத்தார். சாட்சி புகைப்படத்தை நான் உங்களுக்கு அனுப்புறேன். விழுப்புரம் பெரியவா ஆராதனை நடைபெற்று பெரியவா பிறந்த அவதார தலத்தில் இது நடந்தது. ஜனவரி மாதம் எட்டாம் தேதி மாலை ஒன்பது மூன்றுக்கு. அப்படியே மெய் சிலித்து போச்சு. இந்த திருப்பதிக்கு கொடை போகும்போது பாத யாத்திரைக்கு எல்லாரும் உண்டியல் எடுத்துட்டு போவாங்க, இல்லாட்டி மஞ்ச துணியில சுவாமிக்கு வேண்டியிருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு மஞ்ச வஸ்திரத்துல ரெண்டு ஐநூறு ரூபாய் கட்டு, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை கட்டி காஞ்சி பிருந்தாவனத்துல போய் பெரியவாள்கிட்ட வச்சு எடுத்துன்னு வந்து எனக்கு அன்பு பரிசாக ஒரு லட்ச ரூபான்னு சொல்லி மேடையில கொடுத்தாரு. மெய் சிலுத்து போயிட்டோம். எதுக்குப்பான்னு, இல்லை சங்கரா தொலைக்காட்சியில இந்த தொடர் பார்க்குறேன், அப்படியே நான் நினைச்ச காரியம் கைகூடியது அதற்காகன்னாரு. அப்புறம் அங்கே உள்ள பக்தர்கள் முன்னிலையில இருபத்தஞ்சாயிரத்தை எடுத்து பெரியவா பிறந்து அன்றைக்கு சீரோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பாடசாலையினுடைய வளர்ச்சிக்காக ராமமூர்த்தி சார் கையில நம்முடைய நீதிமான் நம்முடைய நடராஜன் சார் முன்னிலையில அங்கேயே வழங்கப்பட்டது. அடுத்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் திண்டிவனம் அருகிலே இருக்கக்கூடிய பெரும்பேர் கண்டிகை அப்படிங்கிற இடம் உங்களுக்கு தெரியும். அங்க பாலபாடசாலைன்னு ஒருத்தங்க நடத்துறாங்க. இருபத்தி ரெண்டு குழந்தைகள் படிக்கிறாங்க. கோசாலை நூற்றுக்கும் மேற்பட்ட பசுக்கள் இருக்கிறது. அங்க வேதம் தலைப்பதற்கு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய கல்வி நிலையத்தையும் நித்திய அனுஷ்டான பூஜையும் அன்னதானத்தையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பால பாடசாலையினுடைய உரிமையாளரை அணுகி இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு அங்கேயே கமிட்டி முன்னாடி சொல்லியாச்சு. அடுத்த ரெண்டு இருபத்தஞ்சு ரூபா பெரியவாளுக்கு கற்கோயிலை தஞ்சை பெரிய கோயிலை போல கட்டி இருக்கக்கூடிய ஓரிக்கை மணிமண்டபத்திற்கும், இன்னொன்று பெரியவாளுடைய பெருமையை பெரியவா தனி அறைக்குள் தன்னை அமர்த்தி கொண்டு உலகம் உய்வதற்காக வேண்டிய தேனம்பாக்கத்தினுடைய வளர்ச்சிக்குன்னு சொல்லி கொடுத்த போது, இது எதுக்காக சொன்னோம்னா, காரி பாரி ஓரி வாழ்ந்த இந்த தமிழ் மண் மன்னர்கள் அள்ளி கொடுப்பதும் கிள்ளி கொடுப்பதும் பெரிதல்ல. ஆனால் ஒரு ஏழை விவசாயி அடுத்த வேளை சோற்றுக்கு அவன் வேர்வை சிந்து உழைத்தால்தான் முடியும் என்கக்கூடிய அந்த முத்துலிங்கம் என்கின்ற இளைஞன் தன் மனைவியோடு இரண்டு பிள்ளைகளோடு வந்து கண்ணீர் மல்க ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தான் என்றால் ஒரு தொடர் எந்த அளவிற்கு மக்களுடைய உள்ளத்தை தொட்டிருக்கிறது, பெரியவான் மீது எவ்வளவு கதி கலங்கிய பக்தி, எவ்வளவு பயம், எவ்வளவு பெரியவா மீது பந்தம் வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்து அன்றைக்கு அங்கு கூடியிருந்த பெருந்திரளான மக்கள் வியந்து போனார்கள். பிறகு அந்த பெரியவா பிறந்த இடத்திலேயே அவருக்கு முறையான மாலை மரியாதையெல்லாம் செய்யப்பட்டது. இத்தனையும் நான் எதற்கு சொல்கின்றேன் என்றால், நம்மால் முடிந்ததை பத்து ரூபாய் இருக்கா ஒரு ரூபாய் தானம் பண்ணு, நூறு ரூபாய் இருக்கா, இருபது ரூபா பக்கத்துல இருந்த பசித்தவனுக்கு உணவு வாங்கி சாப்பிடு. அட உன் பையில அஞ்சு ரூபாய் இருந்து நீ வந்து ஒரு டீ சாப்பிட்றியா, அதுல பாதி இன்னொருத்தருக்கு பகிர்ந்து சாப்பிடு. பகுத்துண்டு பள்ளியில் நோம்புதல் நூறோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னா. இப்ப அந்த ஈவும் இரக்கமும் மனிதநேயமும் இல்லாமல் போய்விட்ட இந்த உலகத்தில் ஒரு லட்ச ரூபாயை பெரியவருக்காக ஒருவர் பித்தராகி தந்திருக்கிறார் என்றால் அவர் திருவடியை சங்கரா வாயிலாக தொழ கடமைப்பட்டிருக்கின்றேன். மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். ஒருவருடைய உயர்வும் ஒருவருடைய மேன்மையும் எப்படி தெரியும் என்றால் அவருடைய பிறப்பால், அவருடைய இனத்தால், அவருடைய கல்வியால் ஒருபோதும் தெரியாது. அவருடைய செய்கையால், நடத்தையால் செம்மாந்து வாழ்பவன்தான் மேன்மக்கள். அந்த வகையில் சங்கராவினுடைய காஞ்சி மகான் தொடரை எழுபது நாட்களாக தொடர்ந்து பார்த்து ஒரு லட்சம் ரூபாயை திருக்கோயில் வளர்ச்சிக்கு அடுத்த வேளை உணவுக்காக உழைக்கக்கூடிய ஏழை விவசாயி தந்ததுதான் தொலைக்காட்சியில் ஒரு புதுமை. இது பெரியவாரினுடைய பக்தர்கள் இன்றும் ஈர இதயத்தோடு பயணிக்கிறார்கள் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. இது போன்ற உண்மை சம்பவங்களுடன் மீண்டும் நாளை பெரியவா பெருங்கருணை.